All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2025 புத்தாண்டில் திருமணம் கைகூட உள்ள 4 ராசிகள். புத்தாண்டு பிறக்கும் போதெல்லாம் ஒவ்வொருவரின் ஆசை, இந்தாண்டாவது நாம் நினைத்த விஷயங்கள் நடக்குமா, நம் பொருளாதார நிலை உயருமா, வேலை கிடைக்குமா, திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் ஏற்படுமா என பல்வேறு மன விருப்பங்களுடன் நகர்வது வழக்கம். அந்த வகையில் 2025ஆம் புத்தாண்டில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் திருமண பாக்கியம் கிடைக்கும், காதல் கை கூடும் என தெரிந்து கொள்வோம்.
ஒவ்வொருவரும் புத்தாண்டு தொடங்கும் போது சில சபதங்கள் போட்டு அதை பின்பற்ற வேண்டும் என நினைப்பது உண்டு. ஆனால் சில விஷயங்கள் நம் மனதை பெரியளவில் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஒன்று திருமணம். சிலருக்கு நல்ல சம்பாத்தியம், வேலை, அழகு என இருந்தும் திருமண முயற்சியின் போது சரியான வரன் அமையாமல் தள்ளி போகும். பலரின் மனநிலை நமக்கு இந்தாண்டாவது திருமணம் நடக்குமா என்று இருக்கும். 2025 புத்தாண்டில் திருமண பாக்கியம் பெற உள்ள ராசிகள் யார் என தெரிந்து கொள்வோம்.
ஒரு மனிதருக்கு திருமணம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் திருமணம் என்பது 7 பிறவிகளின் பந்தம் என நம்பப்படுகிறது. இரு மனங்கள் இணையக்கூடிய நிகழ்வை தாண்டி இரு குடும்பங்கள் இணையக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. திருமணம் ஒரு பாக்கியமாகவும் பார்க்கப்படுகிறது. அதனால் ஒரு நபரின் ஜாதகத்தின் அடிப்படையில் அவருக்கு உள்ள கிரக நிலைகள் மற்றும் புத்தாண்டு தொடங்கும் போது இருக்கும் கிரக அமைப்பால் ஏற்படும் யோகங்கள் மூலம் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தின் படி 2025 இல் எந்தெந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது என்பதை அறிந்து கொள்வோம். 2025ஆம் ஆண்டில் திருமணம் முயற்சியில் உள்ள ரிஷப ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. திருமண தொடர்பான முயற்சிகளில் மகிழ்ச்சியான செய்திகள் தேடி வரும். குருவின் பெயர்ச்சி குடும்ப ஸ்தானத்தில் அமர்வதால் திருமணம் பாக்கியமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கப் போகிறது. காதல் செய்யக்கூடிய ரிஷப ராசி சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் முழு ஆதரவை பெற வாய்ப்புள்ளது. காதல் திருமணத்திற்கு செல்லும் அமைப்பு உண்டு. நீண்ட நாட்களாக திருமண பொருத்தம் அமையாமல் அல்லது வரன் கிடைக்காமல் இருந்த நபர்களுக்கு இந்த ஆண்டின் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு திருமணத்திற்கான வரன் அமைய வாய்ப்புள்ளது. திருமண உறவில் உள்ளவர்களுக்கு துணையின் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பேறு வாய்ப்பு உள்ளது.
கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு காதல் மற்றும் திருமண உறவில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் காதல் உறவில் ஸ்ததிர தன்மையுடன் இருப்பீர்கள். திருமணம் முயற்சியை மேற்கொண்டால் சிறப்பான வரன் அமைய சாதகமான காலமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் புதிய உறவுகள் கிடைக்கும்.
ராகு கேதுவின் அமைப்பால் உங்கள் உறவில் தவறான புரிதல்கள் நீங்கும். திருமண வாழ்க்கையில் உள்ளவர்களின் உறவு வலுவடையும். திருமண வாழ்க்கை சூழல் சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பான பலனை தரும். புத்தாண்டில் முதல் காலாண்டு மிகவும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டசாலியாக உணர்வீர்கள். மே மாதத்தில் நடக்கக்கூடிய குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சி காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் முயற்சியில் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். திருமண மற்றும் காதல் உறவில் முன் எப்பொழுதும் விட புரிதலும் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் புதிய நபர்களின் சேர்க்கை குதூகலம் ஏற்படுத்தும். உங்கள் துணையிடமிருந்து மிகவும் விசுவாசத்தை உணர்வீர்கள்.
தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு 2025 புத்தாண்டு மிகவும் சாதக பலனை தரும். செவ்வாய் மற்றும் குருவின் அமைப்பால் உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும். ராசிநாதன் குருவின் நேரடி பார்வை உங்கள் ராசி மீது விழுவதால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். திருமணம் முயற்சியில் நல்ல வரன் அமையும். நீங்கள் சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள ரிஷபம், கன்னி, விருச்சிகம், தனுசு ஆகிய 4 ராசிகளில் உங்கள் ராசியும் ஒன்று எனில் 2025ஆம் ஆண்டு திருமணத்திற்கான யோகம் விரைவில் அமையும்.